Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான வர்த்தகம் ஒருதலைபட்சமான பேரழிவு, டொனால்டு டிரம்ப். பாகிஸ்தானில் இராணுவ ஹெலிகாப்டர் தரையில் விழுந்து விபத்து, ஐந்து வீரர்கள் பலி. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த பூகம்பம், பலி எண்ணிக்கை அறுநூறாக உயர்வு. ஹமாஸ் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் மீது தாக்குதல், இஸ்ரேல் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலில் மூழ்கடிக்கப்பட்ட உக்ரேனிய கடற்படை கப்பல். எண்ணூறு பேர் உயிரிழந்த ஆப்கானிஸ்தான் பூகம்பம், மனிதாபிமான உதவிகளை வழங்கிய இந்தியா. உங்களுடன் பேச வேண்டும், பத்து நிமிடம் காத்திருந்து பிரதமர் மோடியை ஆடம்பர காரில் அழைத்துச் சென்ற புதின். பாகிஸ்தான் பிரதமரை கண்டுகொள்ளாத சீன அதிபர். வரிவிதிப்பு இல்லாவிட்டால் அமெரிக்கா முழுமையாக அழிந்துவிடும், கோர்ட்டு தீர்ப்புக்கு டிரம்ப் பதிலடி. போலீஸ் வேன், சிறைத்துறை பஸ் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, பதினாறு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் கில்கித் பல்திஸ்தான் மாகாணம் டைபர் மாவட்டத்தில் இன்று இராணுவ ஹெலிகாப்டர் வழக்கமான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டரில் இராணுவ வீரர்கள் ஐந்து பேர் பயணித்திருக்கின்றனர். ஹெலிகாப்டர் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக ஹெலிகாப்டரை தரையிறக்க விமானி முயற்சித்திருக்கின்றார். அப்பொழுது ஹெலிகாப்டர் தரையில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் இராணுவ வீரர்கள் ஐந்து பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பில் சீனா, Russia, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, India, Pakistan, Iran, Belarus ஆகிய நாடுகள் உறுப்பினர்களாக காணப்படுகின்றனர். இந்த நிலையில் சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் இந்தியா உள்பட பல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் சீனாவின் நீண்டகால நண்பனாக கருதப்பட்ட பாகிஸ்தான் பிரதமரை சீன அதிபர் கண்டுகொள்ளாமல் சென்ற வீடியோ வைரலாகி வருகிறது. சமீப காலமாக அமெரிக்காவுடன் பாகிஸ்தான் மிகவும் நெருக்கமாகி வருவது சீன அதிபருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பது இதற்கு காரணம் எனவும் பேசப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தெற்காப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நமீபியா. இந்த நாட்டின் ஹர்டிப் மாகாணம் மெரிண்டெல் நகரில் நேற்று முன்தினம் மாலை சிறைத்துறை பஸ்ஸில் போலீசார், கைதிகள் உட்பட பதிமூன்று பேர் பயணித்திருக்கின்றனர். அந்த பஸ் நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது போலீசார் ஆறு பேருடன் வந்து கொண்டிருந்த போலீஸ் வேன் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சிறைத்துறை பஸ் மீது மோதியிருக்கிறது. இந்த கோர விபத்தில் பதினான்கு போலீசார் உள்பட பதினாறு பேர் உடல் நசுங்கி உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உக்ரைன் கடற்படையால் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக இயக்கப்பட்ட மிகப்பெரிய கப்பலான சிம்பரோபேல் எனப்படும் கப்பல் கடற்படையின் ட்ரோன் தாக்குதலில் மூழ்கடிக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. உளவுத்துறை நடவடிக்கைக்காக வடிவமைக்கப்பட்ட குறித்த கப்பல் டானூப் நதியில் வைத்து தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றது. இதன் ஒரு பகுதி உக்ரைனின் ஒடெசா பிராந்தியத்தில் அமைந்திருக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சக அறிக்கை தெரிவித்ததாக ஆர்டி தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனிய கடற்படை கப்பலை அழிக்க கடல் ஆளில்லா விமானம் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்ட முதல் நிகழ்வு இதுவாகும் என்று ரஷ்யாவின் டாஸ் செய்தி அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. கப்பல் தாக்கப்பட்டதை உக்ரைனிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் ஒரு பணியாளர் கொல்லப்பட்டார் மற்றும் பலர் காயமடைந்தனர் என்று உக்ரைனிய கடற்படை செய்தி தொடர்பாளர் ஒருவர் மேற்கோள் காட்டி கியோவ் இண்டிபெண்டன்ட் செய்தி சேவை குறிப்பிட்டிருக்கின்றது. ரஷ்யா அண்மைய மாதங்களில் உக்ரைன் மீதான மோதலில் அதிக அளவில் ஆதிக்கம் செலுத்தும் பிற ஆளில்லா அமைப்புகளின் உற்பத்தியை துரிதப்படுத்த நகர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் எல்லை அருகே அமைந்துள்ள அந்த நாட்டின் நகங்கர் மாகாணம் ஜலாலாபாத்தை மையமாக கொண்டு எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவாகியிருக்கின்றது. நிலநடுக்கத்தால் வீடுகள், கட்டடங்கள் அதிர்ந்துள்ளதாகவும் இரவு மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஏற்பட்ட பூகம்பத்தால் பலரும் பதற்றத்துடன் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட இருபது நிமிடம் கழித்து அதே மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஐந்தாக பதிவாகியிருக்கின்றது. அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கத்தால் நகங்கர் மாகாணத்தில் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களால் அறுநூறு பேர் வரை உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அடுத்தடுத்த நிலநடுக்கங்களால் கட்டடங்கள் இடிந்து விழுந்த நிலையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றனர். நிலநடுக்கங்களால் குனார் மாகாணத்தில் உள்ள மூன்று கிராமங்கள் முழுமையாக உருக்குலைந்ததாக தலிபான் அரசு தரப்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கட்டடங்கள் இடிந்ததில் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் மீட்புப் படை வீரர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். சீனாவின் தியான்ஜின் நகரில் சாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு நேற்று தொடங்கியிருக்கிறது. இன்றும் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. இந்த இரண்டு நாள் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த மாநாட்டை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் பிரதமர் மோடி என இருவரும் இருதரப்பு சந்திப்பில் கலந்து கொள்ள இருந்தனர். அப்பொழுது புதின் தன்னுடைய ஆடம்பர மற்றும் அதிக பாதுகாப்பு கொண்ட லிமோசின் ரக காரில் வரும்படி கூறி பிரதமர் மோடியை அழைத்துச் சென்றுள்ளார். இருவரும் காரில் ரிச் கால்டன் ஹோட்டலுக்கு சென்றிருக்கின்றனர். அதற்கு முன் பிரதமர் மோடி வருவதற்காக பத்து நிமிடங்கள் வரை புதின் காத்திருந்தபடியே காணப்பட்டிருக்கின்றார். அவர் வந்ததும் இருவரும் ஒரே காரில் ஒன்றாக சென்றிருக்கின்றனர். அப்பொழுது பல்வேறு விஷயங்களை பற்றி அவர்கள் உரையாடியிருக்கின்றனர். கார் ஹோட்டலை அடைந்த பின்னரும் அவர்கள் இருவரும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் காரில் அமர்ந்து பேசியபடி இருந்திருக்கின்றனர். அது ஆழ்ந்த அறிவு சார்ந்த ஒன்றாக இருந்தது என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கின்றார். எனினும் இருவரும் என்ன பேசினர் என்ற விவரங்கள் வெளியிடப்படவில்லை. ஏனெனில் அது ரகசிய பேச்சு என தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதினுடன் காரில் பயணித்த புகைப்படம் ஒன்றை பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இதன் பின்னர் நடந்த இருதரப்பு சந்திப்பில் இருவரும் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றனர். இதில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது, அந்த பகுதியில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்துவது பற்றியும் பிரதமர் மோடி புதினிடம் வலியுறுத்தியிருக்கின்றார். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் எண்ணூறு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்தியா மனிதாபிமான உதவிகளை வழங்கியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் உள்ளூர் நேரப்படி நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு ஆறு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து இருபது நிமிடங்களில் மீண்டும் நான்கு புள்ளி ஐந்து மற்றும் ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் அடுத்தடுத்து பூகம்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கிழக்கு ஆப்கானிஸ்தானில் உள்ள குனார் மாகாணத்தில் எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாகவும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. தலிபான் அரசு தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு இடிபாடுகளில் சிக்கி மாயமானவர்களை தேடி வருகிறது. காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்கு அழைத்துச் செல்கின்றது. இந்த உயிரிழப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ள இந்திய பிரதமர் மோடி, ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடன் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உள்ளது. காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துகிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாத்தியமான அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது என தெரிவித்திருக்கின்றார். ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் மௌலவி அமீர் கான் முத்தகியுடன் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்ததோடு அங்குள்ள பாதிப்பு குறித்தும் கேட்டறிந்திருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து காபூலில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் குனாரில் உள்ள ஆயிரம் குடும்பத்தினருக்கு தேவையான கூடாரங்கள், பதினைந்து டன் உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். மேலும் நாளை முதல் கூடுதல் உணவுப் பொருட்கள் அனுப்பப்படும். இந்த கடினமான நேரத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தானுடன் துணை நிற்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். காசா பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் தொடர்ந்தும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அப்பாவி பொதுமக்கள் மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது.
இதுவரை அறுபத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஹமாஸ் போராளிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதியன்று இஸ்ரேலில் சிலரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் சிலர் விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூறி வருகிறது. இதில் ஹமாஸ் அமைப்பின் பல தலைவர்கள் இடறியிருக்கின்றனர். அந்த அமைப்பின் முக்கிய தலைவர் இஸ்மாயில் கனியே உள்ளிட்டோர் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். காசா மீது மேற்கொள்ளப்பட்ட இருபத்தி ஒரு மாதங்களுக்கு மேலான கொடூர தாக்குதல்களில் தற்பொழுது வரை அறுபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்திருக்கின்றனர். கடந்த சில நாட்களாகவே ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் காசா நகரில் புதிதாக இராணுவ நடவடிக்கைகளை துவக்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பின் ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளரான நீண்ட நாட்களாக இருந்த அபு ஒபைதா இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்திருக்கலாம் என இஸ்ரேல் அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வாராந்திர அமைச்சரவை கூட்டத்தில் பேசுகையில் அபு ஒபைதா மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது, ஆனால் அவர் உண்மையில் கொல்லப்பட்டாரா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் இது தொடர்பில் ஹமாஸ் போராளிகள் தரப்பில் எந்த தகவல்களும் வெளியிடப்படவில்லை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்துமாறு இந்தியாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் மிரட்டல் விடுத்து வருகிறார். மேலும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளார். இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்காவின் கூடுதல் இறக்குமதி வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கின்றது. இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இதனிடையே சீனாவில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் மோடி பங்கேற்றிருக்கின்றார். இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இருநாட்டு உறவு, வர்த்தகம், இறக்குமதி பொருட்கள் மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் இந்தியாவுடனான வர்த்தகம் ஒருதலைபட்சமான பேரழிவு என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் டிரம்ப் வெளியிட்ட பதிவில், நாம் இந்தியாவுக்கு குறைந்த அளவில் ஏற்றுமதி செய்கிறோம் என்று சிலருக்கு தெரியும். ஆனால் இந்தியா நமக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்கின்றன. வேறு மாதிரி கூற வேண்டுமென்றால் இந்தியா நமக்கு அதிக அளவில் பொருட்களை விற்பனை செய்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வாடிக்கையாளர் நாம் தான். ஆனால் அவர்களிடம் நாம் குறைவாகவே விற்பனை செய்கின்றோம். பல ஆண்டுகளாக இந்தியா அமெரிக்கா வர்த்தக உறவு ஒருதலை பட்சமாகவே இருந்தது. காரணம் என்னவென்றால் அமெரிக்க இறக்குமதி பொருட்கள் மீது அதிகளவு வரி விதிக்கும் நாடாக இந்தியா காணப்படுகின்றது.
இது ஒருதலை பட்சமான பேரழிவு. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள், கச்சா எண்ணெய் ஆகியவற்றை இந்தியா வாங்கி வருகின்றது. ஆனால் குறைவான அளவிலேயே ஆயுதங்கள், கச்சா எண்ணெய் ஆகியவற்றை நம்மிடமிருந்து இந்தியா வாங்குகின்றது. இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரியை முழுமையாக நீக்க இந்திய அரசு முன்வந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவின் முடிவு காலதாமதமானது. இந்த முடிவு இந்திய அரசு பல ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்திருக்க வேண்டும். இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து ட்ரம்ப் பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிக்கும் அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். இதன்படி இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் அதிகரித்திருக்கின்றார். அத்துடன் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அதன்படி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மொத்தமாக ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமுலுக்கு வந்திருக்கின்றது. ஆனால் வர்த்தக வரி விதிப்பு தொடர்பாக அமெரிக்காவின் நிர்பந்தத்திற்கு அடிபணிய மாட்டோம். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் இந்திய விவசாயிகள், சிறு வணிகர்களை பாதிக்க விடமாட்டேன் என்று பிரதமர் மோடி திட்டவட்டமாக கூறிவிட்டார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை சரிகட்ட மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கிடையில் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் உள்ள வர்த்தக விவகாரங்களுக்கான நீதிமன்றம் வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இதனை விசாரித்த நீதிபதிகள் ட்ரம்ப் பிறப்பித்துள்ள உத்தரவுகள் அவரின் அதிகார மீறலாகும் என்று விமர்சித்து அனைத்து உத்தரவுகளும் நிரந்தரமாக ரத்து செய்வதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அமெரிக்க அரசு மனு தாக்கல் செய்திருக்கின்றது. இந்த மனுவை விசாரித்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்புக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அதிரடியாக தீர்ப்பு அளித்திருக்கின்றது. தேசிய அவசர நிலையை அறிவிக்கவோ அல்லது உலகில் உள்ள அனைத்து நாடுகள் மீதும் வரிகளை விதிக்கவோ ட்ரம்புக்கு அதிகாரம் இல்லை என நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கின்றனர். இந்த உத்தரவின் மூலம் இந்தியா மீது ட்ரம்ப் விதித்த வரிகள் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இருப்பினும் அனைத்து வரிகளும் தொடர்ந்து அமுலில் உள்ளதாக ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் அமெரிக்கா இறுதியில் வெற்றி பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வரி விதிப்பு நடவடிக்கையும் நாம் ஏற்கனவே பெற்ற டிரில்லியன் கணக்கான டாலர்களும் இல்லாவிட்டால் நமது நாடு முழுமையாக அழிந்துவிடும். மேலும் நமது இராணுவ சக்தி உடனடியாக அழிக்கப்படும். தீவிர இடதுசாரி நீதிபதிகள் குழுவினர் இதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அந்த குழுவில் ஒபாமாவால் நியமிக்கப்பட்ட நீதிபதி ஒருவர் மட்டும் நமது நாட்டை காப்பாற்ற வாக்களித்திருக்கின்றார். அவரது துணிச்சலுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். அவர் அமெரிக்காவை நேசிக்கிறார் என்று பதிவிட்டிருக்கின்றார்.